கீழ்நமண்டி உள்ளிட்ட பகுதிகளில் இரண்டாம் கட்ட தொல்லியல் துறை சார்பில் அகழ்வாய்வு பணியை தமிழ்நாடு முதல்வர் காணொலி காட்சி மூலம் துவக்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த கீழ்நமண்டி ஊராட்சி பகுதியில் பெருங்கற்கால இடுகாடு அமைந்துள்ளது. சுமார் 55 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ள இந்த இடத்தில் 200க்கும் மேற்பட்ட பெருங்கற்கால கல்வட்டங்கள் உள்ளன. இந்த இடத்தில் ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டிலான முதற்கட்ட அகழ்வாய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. முதற்கட்ட ஆய்வில் 3000 ஆண்டுகளுக்கு முந்தைய புதைவிட பகுதியில் ஈமப் பேழைகள் உட்பட 43 தொல்லியல் பொருட்களும், வாழ்விட பகுதியில் வட்ட சில்லுக்கள், ஆட்டுக்கள் உள்ளிட்ட 47 தொல்லியல் பொருட்களும் கண்டெடுக்கப்பட்டன. அதனை பொதுமக்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்பட்டது. இன்று கீழ்நமண்டி, நெற்குணம், ஆச்சமங்கலம், மகமாயி திருமுனி உள்ளிட்ட பகுதிகளில் தொல்லியல் ஆய்வுத்துறை சார்பில் இரண்டாம் கட்ட தொல்லியல் ஆய்வு பணியை தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் சென்னையிலிருந்து காணொலி காட்சி மூலம் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கீழ்நமண்டி ஊராட்சியில் தொல்லியல் துறை அகழ்வாய்வு இயக்குனர் விக்டர், அகழ்வாய்வு பொறுப்பாளர் சுரேஷ் உள்ளிட்டவர்கள் அகழ்வாய்வு பணியை மேற்கொண்டனர். அதனை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன், ஆரணி நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் எம்.எஸ். தரணிவேந்தன், சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அம்பேத்குமார், செய்யாறு சார் ஆட்சியர் பல்லவி வர்மா, தெள்ளார் ஒன்றிய சேர்மன் கமலாட்சி இளங்கோவன் உள்ளிட்டவர்கள் பார்வையிட்டனர். நிகழ்ச்சியில் தாசில்தார் பொன்னுசாமி, ஆனந்தகுமார், திமுக ஒன்றிய செயலாளர் டி.டி. ராதா, முன்னாள் அவைத்தலைவர் பழனிசாமி, திமுக சுற்றுச்சூழல் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் விநாயகமூர்த்தி, IT wing TVG Ilango, Keezhnamandi ஊராட்சி மன்ற தலைவர் சங்கர், குரக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமி ஏழுமலை உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.